நண்பர்களுக்கு வணக்கம். T E T தேர்வு எழுதியவர்களுக்கான கோரிக்கையாக தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணிடுங்க. T E T தேர்வர்களுடைய கோரிக்கை மிகப்பெரிய அளவில் ஒன்று வந்து புதிதாக வந்திருக்கு. அது என்ன கோரிக்கை அப்படின்னா, எழுபத்தைந்து மதிப்பெண் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தானே, எழுபத்தஞ்சி மார்க் இருந்தால் போதும், இன்னொரு தேர்வு வச்சுங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது, எழுபத்தஞ்சி கொடுங்க. நிறைய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சி பர்சன்ட் கூட கொடுத்துருக்குறாங்க. அதனால் பக்கத்து மாநிலத்தில் ஆந்திராவெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ச்சி மதிப்பெண் நாற்பத்தஞ்சு தான், இன்னொரு போட்டித் தேர்வு வச்சு எக்ஸாம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எதுக்கு தொண்ணூறு மதிப்பெண் ஒரு டைம் வச்சிங்க, அப்புறம் எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் வச்சிங்க, ஒரே மட்டும் எழுபத்தஞ்சி வச்சுருங்க, பிரச்சனை இல்லாமல் போகும். இன்னொரு தேர்வும் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மதிப்பெண் எடுத்தாவே பண்ணி நின்றுச்சு. இப்போ ரெண்டு தேர்வு வேறு சொல்கிறீங்க, அதுக்கு எதுக்கு எண்பத்தி ரெண்டு தொண்ணூறு இதெல்லாம் தேர்ச்சியாக வச்சுருக்கீங்க, எழுபத்தஞ்சு வயதுங்க அப்படின்னு சொல்லி தேர்வர்களுடைய பெரிய கோரிக்கையாக இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். tet தேர்வில், அதாவது இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாங்க, tet தேர்வில் நடந்த குளறுபடிகளால் தேர்ச்சி சதவீதம் வந்து குறைஞ்சுன்னா அதுக்கு தீர்வாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கட் ஆஃப் மதிப்பெண்ணை நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி மூணாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை tet டூ தாள் தேர்வு ஆன்லைன் வாயிலாக நடந்தது. இரண்டு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு ப ஐம்பத்தி நான்கு லட்சம் பேர் தேர்வு எழுதி பதினைந்தாயிரத்தி நானூற்றி முப்பது பேர், அதாவது ஆறு சதவீதம் பேர் மட்டுமே தேர்ச்சி பெற்றிருந்தோம். ஒவ்வொன்றில் ஒவ்வொரு டீட்டெயில் இருக்குப்பா. ஒன்று பதிமூணாயிரம் போட்டிருக்காங்க, ஒன்று இருபதாயிரத்துக்கும் குறையாயிரம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பது பேர் அப்படி வந்து போட்டிருக்காங்க. ஆறு பர்சன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேர்ச்சி குறைந்ததற்கு வினாத்தாள் வடிவமைப்பு, பாட வாரியாக மதிப்பெண் நிர்ணயித்தல் குளறுபடி உள்ளிட்டவையே காரணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தேர்ச்சி மதிப்பெண் குறைக்கு காரணம் என்னென்னா வினாத்தாள் வடிவமைப்பு, பாட வாரியாக மதிப்பெண் நிர்ணயித்தல் குளறுபடி அப்படின்னு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, அசாம்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது எஸ்சி, எஸ்டிக்கு நாற்பத்தஞ்சு, எம்பிசிக்கு ஐம்பது சதவீதம் கட் ஆஃப் நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் அறுபது பேர் பொது அறுபது, மற்ற பிரிவினர் ஐம்பத்தஞ்சு கட் ஆஃப் பெற வேண்டும். இதனால் மதிப்பெண்ணில் தேர்ச்சி வாய்ப்பை இழப்போர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. குளறுபடிகள் என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டாம் தாள் முதன்முறையாக ஆன்லைனில் நடத்தப்படுது. பாருங்க, செகண்ட் பேப்பர் முதன்முறையாக ஆன்லைனில் நடத்திருக்காங்க. இதில் இருக்கிற சாதகம் பாதகம் போலவே பின்னடைவுகளும் ஏராளம். ஒரு பாடத்துக்கு வெவ்வேறு பேட்சுகளில் வெவ்வேறு வினாத்தாள். பாரு, ஒரே கொஷின்லாம் கிடையாது, வெவ்வேறு பேட்சுக்கு வெவ்வேறு வினாத்தாள். ஒரு பேட்சுக்கு எளிது, ஒரு பேட்சுக்கு கடினம். சம வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஒரே பாடத்தில் வெவ்வேறு வினாத்தாள்களுக்கு தவறான மதி கேள்விக்கு நட்சத்திர குறியீடு வழங்கியதாலும் பாரபட்சங்கள் இருந்தன. இதற்கு முன் tet தேர்ச்சி பெற்றால் ஆசிரியர் நியமிக்கப்படுவார். பாருங்கள், இதுக்கு முன்னெல்லாம் தொண்ணூறு இருந்தாவே போதும், ஐம்பத்தஞ்சு சதவீதம் மதிப்பெண் கட் ஆஃப் கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆந்திராவை பின்பற்றி குறைக்க வேண்டும். நியமன தேர்வில் கூடுதல் வாய்ப்பு அளித்து அதிலிருந்து தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கிற tet தேர்வு கோரிக்கை வச்சாங்க. அப்போ அவங்க வந்து எழுபத்தஞ்சு இருந்தால் இப்போ எழுதுறவங்களா போதுனாங்க. ஆக ஃபஸ்ட்டில் தொண்ணூறு எடுத்து இருந்தாங்க இல்லைங்களா, அப்போ அவங்களுக்கெல்லாம் போட்டுருங்க பணியிடம் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஃபஸ்ட்டில் தொண்ணூறு எடுத்து பத்து வருஷமாக இருக்கிறவங்களுக்கு பணியிடம் போட்டுருங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஐம்பத்தஞ்சு ப நீங்கள் வந்து ஐம்பது சதவீத மதிப்பெண் குறைச்சி இன்னொரு எக்ஸாம் வச்சுக்கோங்க அப்படின்னு இப்போ இருக்கிறவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க. அதான் விஷயம். இதிலே குறி குறிப்பிட்டிருக்காங்க, பார்த்துக்குங்களேன். இதற்கு முன் tet தேர்ச்சி பெற்றுள்ள ஆசிரியராக நியமிக்கப்படுவார். தற்போது நியம தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்போ இருக்கிறவங்களுக்கு அப்படியே போஸ்டிங் போட்டுருங்க, நாங்கள் இன்னொரு தேர்வு எழுதிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். அதனால் அரசுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்தும் கடந்த ஆட்சியில் ஐந்து சதவீதம் குறைச்சாங்க, நாங்கள் பத்து சதவீதம் குறைச்சோன்னு சொல்லிட்டு அவர்களும் இந்த ஆட்சியில் இருக்கின்றவர்களும் சொல்லிக்கலாம். இது அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்கும். நன்றி.